ஐயா வணக்கம்,
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க ஐயா?
நலமாக இருக்கையா?
அந்த பரிகார வகுப்பு அது சொல்லியிருந்தீங்க, நல்ல வரவேற்பு இருந்துச்சு.
கண்டிப்பாங்க,
எங்க கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா நிரம்பிருச்சு.
நிச்சயமா கண்டிப்பாங்கய்யா. எல்லாருமே இன்னைக்கு ஜாதகம் பார்க்குறவங்க நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா
கண்டிப்பாக என்னுடைய ஆய்வு ஏதாவது ஒரு ரூபத்தில் யாருக்காவது ஒரு ரெமெடி கிடைச்சி அவங்க பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றாங்க அப்படின்னா முதலில் சந்தோஷப்படுகின்ற நபர் நான் தான்.
கண்டிப்பா.
அதனால தான் எல்லா சேனல்லையுமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓப்பன் டாக்காக இந்த இடம் இப்படி பரிகாரம் நீங்கள் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிடுறோம். நீங்கள் நம்மக்கிட்ட வந்தால் தான் பரிகாரம்னு இல்லை. அப்படிப்பட்ட என்னுடைய 16 ஆண்டு கால அனுபவத்தையும் பல ஆயிரம் ஜாதகங்கள் பார்த்த அனுபவத்தையும் தொகுத்து மக்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பரிகார சூட்சும முறைகளை நம்ம வகுப்பாக எடுக்க இருக்கிறோம். எல்லாருக்கும் இது பயன்படணும்னு சொல்லி, குறிப்பாக தொழில்முறை ஜோதிடர்கள், அருள்வாக்கு சொல்கிறவங்க, குடும்ப பெண்கள், அதுக்கப்புறம் பொதுவாகவே ஜோதிட ஆர்வலர்கள், ஆண் பெண் இருபாலரும் ஜோதிடத்தை நேசிக்கிறேன், ரசிக்கிறேன், நான் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பரிகார வகுப்பு சூப்பராக வேலை செய்யும், நல்லபடியாக வேலை செய்யும். இந்த பரிகாரத்தை கற்றுக்கிட்டாங்கன்னா எந்த கோயில், என்ன பிரச்சனை, எந்த மாதிரி நம்ம அதை அணுகணும், எப்படி தீர்க்கறதுக்கு வழிமுறைகளை சொல்லணும், என்ன மாதிரியான தானியங்கள், என்னென்ன பிரச்சனைகளுக்கு என்னென்ன மாதிரியான ஆலய பரிகாரங்கள், இவங்கெல்லாம் இந்த பரிகார கோயில்களை கேள்விப்படாத இடங்களா நிறைய இருக்கும்.
சூப்பருங்க.
ஏன்னா இதெல்லாம் நான் டைரக்டாக விசிட் பண்ண இடம். உங்களுக்கே தெரியும் நான் எத்தனை கோயிலுக்கு போயிருக்கேன்னு.
தெரியும் தெரியுங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும், எல்லா கிளைண்ட்டுகளுக்கும் கொடுக்கணும்.
கண்டிப்பாங்க ஐயா.
கொடுத்து அந்த கோவில், ஆலயங்கள், பரிகார முறைகள், தோஷம், சாபம், கோபம், குலதெய்வ சாப கோபம், முன்னோர்கள் சாப கோபம், பெண் சாபம், பிராமண சாபம், கோ சாபம், இடதோஷம், எவ்வளவு இருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு இல்லாம மக்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம இருப்பாங்க. இதுக்கான எங்க போனா எப்படி நம்ம தீர்வு தேடிக்கலாம் அப்படிங்கிறக்கான ஒரு அற்புதமான வகுப்பு ஆன்லைன் ஜூம்ல பண்றோம்.
கண்டிப்பாங்க ஐயா.
உலக நாடுகள் எங்கிருந்தாலும் படிச்சுக்கலாம். அதே போல 5 நாள் வகுப்பு 29/6/2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிலிருந்து 7:30 வரைக்கும் தொடர்ந்து 5 நாள். தேவைப்பட்ட ஒரு நாள் எக்ஸ்ட்ரா எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. உங்களுக்கு இருக்கிற இடத்துல இருந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும், அழகாக கற்றுக்கிட்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இந்த பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம்.
சூப்பருங்க.
கண்டிப்பாக எல்லோரையும் நான் வந்து இந்த வகுப்பில் சந்திக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன். அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு அவங்க செஞ்சுக்கலாம்.
சூப்பர் சூப்பருங்க. அருமையாக சொன்னீங்க ஐயா. ஐயா இப்போ வந்து நம்ம நார்மலாக இப்போ ஒரு ராசி மட்டும்தான் எனக்கு தெரியுங்க, 12 ராசி மட்டும் தெரியும், இந்த பேசிக் அறிவு மட்டும் தான் எனக்கு இருக்குது, இதை கற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறவங்க என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக நம்ம அடிப்படை ஜோதிடமும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சூப்பர் சூப்பருங்க.
கிட்டத்தட்ட 3 பேட்ச் முடிச்சிட்டோம்.
கண்டிப்பா.
4வது பேட்ச் நம்ம எடுக்க இருக்கிறோம். அதுவும் வந்து இனி ஒரு மாசத்துல அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது.
சூப்பர்.
அடிப்படை ஜோதிட வகுப்பும் அதுவும் கற்றுக்கிட்டு நிறைய பேர் இன்னைக்கு ஜோதிடம் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வந்திருக்கு,
ஆமாம், நிறைய பேர் அதுவும் ஐடியில் இருக்கிறவங்க நிறைய மோஸ்ட்லி வராங்க சார்.
கற்றுக்கிறாங்க. அவங்களுக்கும் பிரமாதம். இப்போதான் ஒரு பேட்ச் போன வாரம் தான் முடிஞ்சது, ஞாயிற்றுக்கிழமை. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நபர்கள் படித்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அவ்வளவு திருப்தி, அவ்வளவு அற்புதமாக நடத்தி கொடுத்தோம். அது கடைசியாக போகும்போது ஒரு ஜாதகத்தை கொடுத்த பலன் பக்காவாக சொன்னாங்க எல்லாரும். அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. ஒன்றும் தெரியாமல் வந்தாங்க, இங்கிருந்து போகும்போது அடிப்படையை கற்றுக்கிட்டாங்க, பலன் சொல்கிறாங்க, பரிகாரம் சொல்கிறாங்க, இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க எடுக்கிறது எல்லாமே சர்க்கியூட் தானுங்க ஃபுல்லா.
ஆமாங்க,
அங்க தொட்டா இங்க அப்படி கனெக்ட் ஆகிற மாதிரி. அது என்னன்னா எளிமையா நீங்க வந்து சொல்லிடுறீங்க மக்கள்கிட்ட வந்து அப்படியே சொல்றேன்.
ஆமாங்க,
நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டு சில விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க, ஆனா ஓப்பனா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்க சொல்ற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப போற்றக்கூடியது ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஐயா ரொம்ப நன்றிங்க.
நன்றி ஐயா, ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளர்க. வணக்கம். MANTHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சூப்பரான தலைப்பு, 11ஆம் இடமும் உங்கள் வாழ்க்கை தியாகமும் ஒளிந்திருக்கிற சூட்சுமத்தை தான் பேச போகிறோம். அது என்ன சார் வாழ்க்கை தியாகம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, உங்கள் லக்னத்திலிருந்து 11ஆம் இடம்னு ஒன்று இருக்கும். உங்கள் லக்னத்திலிருந்து எண்ணிங்க, 11ஆம் இடம்னு ஒன்று இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னம்னு வச்சுக்குவோம், 11ஆம் இடம் மீனம். மிதுன லக்னம்னு வச்சுக்குவோம், 11ஆம் இடம் மேசம். துலா லக்னம் 11ஆம் இடம் சூரியன். விருச்சிக லக்னம் 11ஆம் இடம் கன்னி. கும்ப லக்னம் 11ஆம் இடம் தனுசு. இப்படி இதுதான் 11ஆம் இடம். உங்கள் லக்னத்திலிருந்து கிளாக் வைஸ் எண்ணிட்டு வந்தீங்கன்னா எது 11ஆம் இடமோ அதுதான் உங்களுக்கு ஒளிந்திருக்கிற உங்கள் தியாகம். அது என்ன சார் தியாகம் அப்படின்னா, ஒட்டு மொத்த உங்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்றுவது, உங்கள் சந்தோஷத்தை சொல்வது, உங்களுக்கு கிடைக்கின்ற லாபத்தை எல்லாம் சொல்வது. ஒட்டு மொத்தமாக நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக மூமெண்ட் ஃபீல் பண்ணுற மூமெண்ட் எல்லாமே 11th தான், 11th place தான், 11ஆம் இடம் தான். அப்போ 11ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும், அது உபஜயஸ்தானமும் கூட, 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு கெடுபலன்கள் குறைவு, நன்மை அதிகம். கண்டிப்பாக இது உறுதியாக என்னால் சொல்ல முடியும். 11ஆம் இடத்துக்கு அவ்வளோ வெரி பவர், பக்கா பவர் இருக்கு. ஏன்னா உங்கள் ஆசை, உங்களுடைய அந்த எண்ண செயல்கள், அந்த உங்களுடைய ஆசை ஒளிஞ்சிருக்கிற இடம், உங்கள் அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய இடம், மூத்த சகோதரனை உங்கள் நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கு. உங்களுடைய சித்தப்பா 11ஆம் இடம், உங்களுடைய சித்தப்பாவை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம் தான். அப்போ 11ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப வெரி வெரி பவர்ஃபுல். உங்கள் ஒய்ஃபோட தாய்மாமாவை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம்.
இப்படியெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க, அவ்வளோ விஷயம் இருக்குங்க. அப்போ 11ஆம் இடத்துல எந்த கிரகம் நிற்கிதோ, எந்த கிரகம் வேணாலும் நிற்கட்டும், அதற்காக உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருப்பீங்க. செக் பண்ணிக்கங்க. இப்போ 11ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி போய் உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோ, அவருக்கு உலகமே தன்னுடைய பூர்வீகம், தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய குலதெய்வம், இதுக்காக தான் வாழ்நாளில் அர்ப்பணிச்சிருப்பேன். பார்த்துக்கிட்டே இருங்க. 11ஆம் இடத்துல 4ஆம் அதிபதி இருக்காருன்னு வச்சுக்கோ, அம்மா தான் உலகம், இடம், நிலம், வீடு, வாகனம், சொத்தை தன் வாழ்க்கைக்கு அப்படியே அர்ப்பணிச்சிருவார். ஒரு நல்ல வீடு கட்டணும்ப்பா, வீடை நான் பாதுகாத்துட்டு வரேன்ப்பா, வீடு தான்ப்பா என் உலகம் அப்படிங்கிறார். இதெல்லாம் ஒரு அருமையான ஒரு விஷயம். 11ஆம் இடத்துல இருக்கிற ஒரு சூட்சமம். இதை விட ஒரு சூட்சமம் என்னென்னா, இது யாருமே இது வரைக்கும் சொல்லாத ஒரு விஷயம், நான் சொல்கிறேன், இது செக் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். 11ஆம் இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தால் கடும் மனக்கசப்பையும் நீங்கள் சந்தித்தே தீர வேண்டும். இதுதான் அங்கே இருக்கிற சூட்சமம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடம்ங்கிறது சனியோட வீடு. சனினா கசப்பு. எந்த அளவுக்கு சந்தோஷம், எந்த அளவுக்கு ஆசை, எந்த அளவுக்கு உங்கள் ஆசை நிறைவேறுதோ அதுக்கு ஈக்குவலாக கசப்பு காத்துட்டு இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லைங்க. இது வந்து நீங்கள் என் பேரை போட்டு எழுதி வச்சுக்கோங்க, அப்படிப்பட்ட ரூல் இது. 11ஆம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இருக்கிறதோ அந்த கிரக காரகத்துவத்தால், அந்த பாவக காரகத்துவத்தால், அந்த கிரகத்தினுடைய தன்மையினால் எந்த அளவுக்கு சந்தோஷம், உங்கள் ஆசைகள் நிறைவேறுதோ, எதுக்காக நீங்கள் உங்களை அர்ப்பணித்து வாழ்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக அந்த பாவகத்தால் ஒரு கசப்பு டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ என்ன சொல்லுது? ஒரு யோகம் அதுக்கு நிகரான அவயோகத்தையும் கொடுக்கிறது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. சார், எனக்கு எப்பவுமே சந்தோஷம் வரணும், நான் ஹாப்பியாக இருக்கணும், எனக்கு மனமகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா 11ஆம் அதிபதி யாரோ அந்த கிரகத்தின் அதிதேவதை வழிபட்டுக்கிட்டே வாங்க. உங்களோட ஆசை, சந்தோஷங்கள், வெற்றி, முன்னேற்றம் இது பூரா உங்கள் கூட ட்ராவல் ஆகும். இதுக்கும் நீங்கள் செய்யலாம். பாருங்கள், எந்த சேனல்லையும் இல்லாத ஒன்று நான் என்ன செஞ்சிட்ருக்கேன்னா, ஜாதக பலன்களை மட்டும் அந்த ரூல் மட்டும் பேசாமல் அதுக்கான தீர்வுகளையும் உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே வர்றேன். இது நீங்கள் பயன்படுத்துங்க அப்படிங்கிறக்காக. ஆனால் நிறைய என்ன பண்ணிடுறீங்கன்னா, நான் சொல்கிறத வாங்கிக்கிட்டு எப்படியாவது ஃபோன் பண்ணி கம்ப்ளீட் டீட்டெயில் வாங்கலாம் அப்படிங்கிறக்காக பேசுகிறீங்க என்கிட்ட. சந்தோஷம் நீங்கள் கூப்பிடுறது, என்னால் பேச முடியணும், அதுக்கான நேரம் இல்லை. காலையில் நான் 7, 7:30 மணிக்கு என்னுடைய அலுவலக பணி தொடங்குச்சுன்னா இரவு 11:30 மணி இல்லாமல் முடியாது. அந்தளவுக்கு டைட் ஷெட்யூல்டில் இருக்குது. நான் உங்கள் கூட பேசணும், உங்களை ஒதுக்கணும். நிறைய பேர் ஃபோன் எடுத்த உடனே என்னுடைய அலுவலகத்தில் இருக்கிற உதவியாளரிடம் ஃபோனை அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஜாதகம் பார்ப்பேனா இல்லை உங்ககிட்ட பேசி உங்களுக்கு பிரச்சனையை நிவர்த்தி பண்ணுவேனா? யோசிச்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு இது மாதிரி ஒரு 100 ஃபோன் மினிமம் வந்தாலே என்னுடைய பணி சரியாக என்னால் செய்ய முடியுமா? இதனால் மற்றவங்களுக்கு தான் பாதிப்பு. ஒரு பலன் சொல்லிகிட்டு இருக்கேன், உங்கள் ஃபோன் வருது, என்கிட்ட அவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு நான் பதில் சொல்லிகிட்டு இருந்தால் எனக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கிறவங்க சங்கடப்படுவாங்களா, சந்தோஷப்படுவாங்களா? நீங்களே என் முன்னாடி உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜாதகம் பார்க்குறதுக்கு இன்னொரு ஃபோன் நான் பேசிகிட்டே இருந்தால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? உங்கள் சைடே அந்த விஷயத்தை விட்டுறேன். ஏன்னா ரொம்ப வருத்தமான ஒரு சூழல் இதெல்லாம். என்ன காரணம்? ஃபோன் பேசுனீங்கன்னா எங்கிட்ட டவுட் கேட்குறதோ சந்தேகத்துக்கு நீங்கள் கூப்பிட்டா என்னால் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் உண்மை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நான் மேக்சிமம் சந்தேக நிவர்த்தி ஆகிற மாதிரி தான் பேசுகிறேன். அதுக்கு உங்கள் கோஆப்ரேட் ரொம்ப முக்கியம், உங்களுடைய ஒத்துழைப்பு தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எப்படி பேசணும் எப்படி கேட்கணுமோ அந்த மாதிரி கேட்டுக்குங்க. ஏன்னா நீங்கள் எல்லாரும் என்கிட்ட பேசணும் டைரெக்டாக நினைக்கிறீங்க, கண்டிப்பாக என்னால் முடியல. நான் அதுக்காக பெரிய ஆளெல்லாம் கிடையாது. நான் ஒரு ஊரில் இருக்கின்ற சர்வ சாதாரணமான ஒரு மனிதன் தான். என்னை நான் மிகைப்படுத்திக்கவே மாட்டேன், அது எனக்கு வேண்டவே வேண்டாம். ஆனாலும் ஒரே ஒரு குறையாக இதை சொல்கிறேன். நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக பேசணும்னு நினைக்கும் போது முடியல, என்னால் பேச முடியல, உங்ககிட்ட பேச முடியலையேங்கிற வருத்தம் உண்மை அதுதான். என் கிளைண்ட்டு நீங்கள், எனக்கு ஆதரவு கொடுக்குறவங்க நீங்கள், உங்ககிட்ட நான் பேச முடியலையேங்கிற வருத்தம் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு கிளைண்ட்டு கூட நான் கன்சல்டேஷனில் இருக்கும்போது எப்படி உங்கள் கூட பேச முடியுங்கிறத நீங்கள் உணர்ந்துக்குங்க. அதுதான் உண்மை. பரவாயில்ல, சப்ஜெக்டுக்கு வருவோம். அப்போ 11ஆம் இடமும் 11ஆம் அதிபதியும் எங்கே இருக்காங்களோ உங்கள் வாழ்க்கை ஒட்டுமொத்தமும் அந்த இடத்துல தான் கூஞ்சி கிடக்கும். உங்கள் ஆசை அங்கே தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் அதுக்காக வாழ்கிறதுக்கு 75% நேரம் ஒதுக்கிட்டு இருப்பீங்க. இதை செக் பண்ணி பாருங்கள். 11ஆம் இடம் என்பது உங்கள் அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய இடம். அந்த 11ஆம் அதிபதியை நீங்கள் வழிபட வழிபட அந்த ஆசைகள் உங்களுக்கு நிறைவாகும், வெற்றியை நோக்கி பயணிக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள்.